இந்த ஹேர் டையில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துருக்கோம். அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
காஃபி பவுடரோட கலரும் பாருங்க, கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது பாருங்க.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ஒரு நொடியில் நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க.
எந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமை, அதாவது நல்ல ஒரு பிளாக் கலர் வந்துருக்கு பாருங்க.
அது மட்டும் இல்லை, நம்ம முடியை நிரந்தரமாகவே நல்லா கருமையாக வச்சுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
காஃபி பவுடர்லாம் ஆட் பண்ண மாதிரியே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கருகருன்னு கலர் இருக்கு பாருங்க. இது அப்படியே நல்ல முடியில பிடிக்கும். இதை உங்களுக்கு என்னுடைய ஹேர்ல அப்ளை பண்ணி காட்ட போறேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுத்துருக்கு.
எந்த அளவுக்கு என் முடி வந்து என்னுடைய வெள்ளை முடியெல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நீங்க லைவாக பார்க்க போறீங்க.
அது மட்டும் இல்லைங்க, கையிலேயே இந்த அளவுக்கு பிடிக்குதுன்னா அப்போ நம்ம முடியல எந்த அளவுக்கு பிடிக்குன்னு பாருங்கள்.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக சேஞ்ச் ஆகுதுங்க. இதே மாதிரி முடியில எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைங்க. நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் பண்ணிடும் நம்ம முடியை.
கண்டிப்பா இந்த ஹேர் டை நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க முடி வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி கொடுக்கும். உங்களுக்கே தெரியும் பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா பிடிக்குது பாருங்க.
கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கலர்
இப்போ நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
சூப்பராக பிடிக்குது. இப்போ என்னோட ஹேர்ல நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் வாங்க. நம்ம நிறைய வகையான ஹேர் டை ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலருக்கு ஒவ்வொரு ஹேர் டை தாங்க செட் ஆகும். அதில் எந்த ஹேர் டை அவங்க உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கலாம். எந்த பாத்திரம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இரும்பு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கிட்டேன். இந்த டீ தூள் கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டீ தூள் வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம டீ தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகமும் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கோம். டீத்தூள், கடுகு, கருஞ்சீரகம், இது மூணு எடுத்திருக்கோம். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கடாயில் வச்சோம்னா ஃப்ரை பண்ணோம்னா பத்தாது. அதனால நம்ம வந்து வேற கடாய்க்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ நான் ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் சூடாகட்டும். நீங்கள் மண் சட்டி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக இரும்பு கடாயோ அல்லது நார்மலாக ஒரு பாத்திரமோ எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ட் மூணையுமே நம்ம இது உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இது மூணையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மூணையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது நல்லா வந்து நம்ம முடியில வந்து கலர் கொடுக்கும். ஏன்னா நம்ம டீ தூள் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதில் வந்து இன்னொரு முக்கியமான பொருளை நம்ம கடைசியாக ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அப்போ நம்ம முடியில வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். பெர்மனண்ட்டாகவும் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடியை வந்து நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். மண் சட்டி வந்து சூடாகிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் சூடாயிடுச்சுன்னா ரொம்ப நல்ல ஹீட்டாக இருக்கும். சூடு ஆறவே ஆறாது. நல்லா வந்து சீக்கிரம் நமக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துரும். கடுகு நல்லா பொரியணும். அரையும் குறையுமா நம்ம வறுத்து வந்து எடுக்கக்கூடாது. நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
ஒரே மாதிரி இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து எல்லாமே ஈவனாக வறுபட்டு வரும். கடுகு பாருங்க, இப்போ தான் வெடிக்குது. நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இல்லைன்னா எல்லாமே வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தட்டு போட்டு மூடி இருக்கேன் நான். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப புகையாக இருக்குன்னு நான் சிம்னி ஆன் பண்ணி விட்டுருக்கேன். அதான் எக்ஸ்ட்ரா ஒரு சவுண்ட் ஒன்று கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எப்படி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட மிக்சி ஜார் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் தான் நீங்கள் இதை அரைச்சி எடுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. நம்ம டீ தூள் ஆட் பண்ணதுனால இது வந்து கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. வேணா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சலிச்சிட்டோம்னா நமக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், சலிச்சுப்போம். இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்லா நைஸாக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும்.
கொஞ்சம் ஆயில் பசையாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இதில் வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் ஆயில் பசை இதில் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியில வந்து சீக்கிரம் வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திப்பி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அரையாமல் ஒரு மாதிரி டீ தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் குறை குறைன்னு இருந்துச்சு. அதனால தான் நான் சலிச்சுக்கிட்டேன். இப்போ இது நமக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு நமக்கு சலிச்சது போதும். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது பாருங்கள். பாருங்க எந்த அளவுக்கு கையில் பிடிக்குதுன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ நான் வந்து முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. நான் சன்ரைஸில் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தான் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம இந்த பொடி எடுத்து வச்சுருக்கோம்ல, ஹேர் டை பொடி, அந்த பொடியை வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுடணும். கட்டிகள் வரக்கூடாது, கலந்துடணும். நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இது ரெண்டுமே நல்லா வந்து ஒரு கலர் அருமையாக கொடுக்கும். இதில் வந்து நம்ம டீ டிகாஷனும் ஆட் பண்ணுற மாதிரி டீ தூள் போட்டிருக்கோம், காஃபி பவுடரும் சேர்த்துருக்கோம். அப்படிங்கிற ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியில வந்து நல்லா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்லா வந்து கலரை மாற்றி கொடுக்கும். உங்கள் முடியோட வெள்ளை நிறத்தை மாற்றி நல்ல ஒரு கருமை நிறம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லாவே கொடுக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். வேறு எந்த ஆயிலும் தேவையில்லை. நீங்கள் நார்மலாக கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களா, அந்த ஆயில் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். எப்படி இருக்குது பாருங்கள் கலர். இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி வந்து நல்லா வந்து கலர் மாறி வர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். நல்லா கலந்து விட்டணும். ஏன்னா காஃபி பவுடர் வந்து இதில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு ஹேரில் நல்லா ஒட்டும்.
எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிக்கோங்க. இதை ரெடி பண்ணி கூட நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம், அப்படியே இருக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணணும். எப்படி இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. நல்லா இந்த காஃபி பவுடரோட கலரும் டீ பவுடரோட கலரும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள், கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமை, அதாவது நல்ல ஒரு பிளாக் கலர் வந்திருக்கு பாருங்கள். காஃபி பவுடர்லாம் ஆட் பண்ண மாதிரியே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு நல்ல ஒரு கருகருகருன்னு கலர் இருக்குது பாருங்கள். இது அப்படியே நல்லா முடியில பிடிக்கும். இதை நான் உங்களுக்கு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணியும் காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் முடி வந்து என்னுடைய வெள்ளை முடியெல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் லைவாகவே பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக சேஞ்ச் ஆகுதுங்க. இதே மாதிரி நம்ம முடியில எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முடியை வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா பிடிக்குது பாருங்கள், கலர் சூப்பராக பிடிக்குது. இப்போ என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் வாங்க.
இப்போ இந்த ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ண போகிறோம் என்னுடைய ஹேரில். எப்படி இருக்கு பாருங்க, கலர் செம்மையாக வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாருங்க. இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு நல்லா அப்படி மசாஜ் கொடுக்கணும். அப்படி வெள்ளை முடி எல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நல்ல உள்பகுதியிலலாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்ல ஸ்கால்ஃபில் வந்து படணும்.
நரைமுடிகள் இருந்தால் தான் இதை அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நரைமுடிகள் இல்லாதவங்க கூட இதை தாராளமாக ஹேரில் அப்ளை பண்ணலாம். நல்ல நல்ல முடியோட உள் பகுதியில் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வெள்ளையாக இருக்க முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். ரொம்ப அதிகமாக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளையாக இருக்குன்றீங்க சொல்கிறீங்கல்ல, அவங்க வந்து இதை ஒரு மூணு டைம் அப்ளை பண்ணாலே போதும், நல்லா வெள்ளையாக இருக்க முடி எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கருகருன்னு வந்துடும். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் ஷாம்பு அல்லது சீக்கக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நம்ம தேய்ச்சிடலாம். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். எப்படி நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி இதை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு. நல்லா என்னுடைய முடிவு சேஞ்ச் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க. Thank you friends. Bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.